Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து பேன் கார்டு வச்சுருப்பீங்க. ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் இல்லை ஒரு லோன் வாங்கினாலும் நமக்கு வந்து இப்போது மேண்டரியாக இருக்கிறது வந்துட்டு பேன் கார்டு தான். அப்படி இந்த பேன் கார்டில் சில கரெக்ஷன்ஸ்லாம் வரும். அதுக்காக நம்ம வந்துட்டு வெளியே போய் தான் அப்ளை பண்ணுவோம். அதை நம்ம பண்ண தேவையில்ல, நம்மளே நம்மளோட மொபைலே பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, பெயர், ஃபோன் நம்பரு, முகவரி இதெல்லாமே பேன் கார்டில் திருத்தம் செஞ்சினோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு வெளியே போயெல்லாம் பண்ண தேவையில்ல, நம்மளே பண்ணிக்கலாம். அதாவது மத்திய அரசோட NSDL அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு வெப்சைட் இருக்குது. அங்கே போயிட்டு அப்ளிகேஷன் டைப்பில் change or correction to exist PAN data அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுலேயும் அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்கு மாற்றாக வந்து அதே மத்திய அரசோட ஒரு வெப்சைட் இருக்குது. அதாவது UTIITSL home பக்கத்தில் போயிட்டு change correction PAN card application select பண்ணிங்கன்னா அதுக்குள்ள டிஜிட்டல் அப்ளை ஆப்ஷன் கிளிக் வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஜாயின் பண்ண மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு அதோட டீட்டெயிலாம் வரும். அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்துட்டு நீங்கள் 100 ரூபா வந்து கட்டணம் செலுத்தாமல் இருக்கும். கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் உங்களுடைய என்னென்ன மாற்றணும், பேர், அட்ரஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் ஓடிபி வரும். அந்த ஓடிபி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. இதுக்காக நீங்கள் வெளியே போயிட்டு நெட் சென்டர் இது பண்ண தேவையில்ல, நீங்களே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நியூஸ் எல்லாம் வேணும்னா அதை மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.